தலைப்பு செய்திகள்.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் மகிந்த குடும்பத்திற்கு எதிராக முறைப்பாடு. ஒரு வருடம் சென்றும் தமிழரின் பிரச்சனையை கண்டுகொள்ளாத அரசு, சாணாக்கியன் குற்றச்சாட்டு. எக்ஸ்பிரஸ் பேர்ல் ஏற்படுத்திய பாதிப்பிற்கான இழப்பீட்டை வழங்க மறுப்பு. பாராசிட்டமால் மாத்திரையை எடுக்காதீர்கள், அமெரிக்க ஜனாதிபதி. காலிஸ்தான் அமைப்பின் தலைவர் காவல்துறையினரால் கைது.
இனி விரிவான செய்திகள்.
முறையற்ற சொத்து சேகரிப்பு மற்றும் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, திருமதி ஷிராந்தி ராஜபக்ஷ மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பு லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துஷார திங்கட்கிழமை லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி இந்த முறைப்பாட்டை அளித்துள்ளார். பாராளுமன்றத்தில் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் எனும் புதிய சட்டமூலம் ஒன்றினை இதன் போதே நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் உரையாற்றினார். இந்த சட்டத்தின் மூலம் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படும் பிரதேசங்களில் மண் சரிவுகள் மற்றும் வெள்ளத்தால் சேதமடைந்த கட்டிடங்கள், விவசாய நிலங்கள் உள்ளிட்ட அனர்த்தங்களின் போது முன்னதாக இயங்கிய கட்டமைப்பை ஒரு சட்டப்பூர்வ நிறுவனமாக மாற்றுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. இது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை சீரமைப்பதற்கான முயற்சியாகும். ஆனால் சில பகுதிகள் இன்னும் சீரமைக்கப்படாத நிலையில் உள்ளன. அமைக்கப்படாத இடங்களில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் இந்த பிரதேசங்களில் கட்டிடங்கள் மற்றும் வீதிகள் அமைக்கப்பட வேண்டும். இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் இடங்களில் கட்டிடங்களை அமைப்பதற்கான திட்டங்கள் சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்தால் அது மேலும் பயனுள்ளதாக இருக்கும். சட்டவிரோதமான மண் அனுமதிகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை ஏற்படுத்தும் கனியவள அகழ்வுகள், வள சுரண்டல்கள் தொடர்பான விடயங்களுக்கும் தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். திருக்கோவில் மற்றும் வாகரை போன்ற இடங்களில் இவ்வாறான அனுமதிகள் வழங்கப்பட்டதால் பல அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த பிரச்சினைகள் தொடர்பாக அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் இன்று ஒரு வருடத்தை நிறைவு செய்கின்றார். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் தமிழ் மக்களின் முக்கிய பிரச்சினைகளுக்கு ஏற்ற தீர்வுகள் வழங்கப்படவில்லை. யாராவது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் பதிலளிக்க முடியாத நிலை உள்ளது.
அதனால் அவசரமாக யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பில் சில அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்துள்ளனர். ஆனால் உங்கள் காலப்பகுதியில் என்ன செய்தீர்கள் என்ற கேள்விக்கு பதில் இல்லை. தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு ஏற்ற தீர்வுகள் இன்னும் இல்லை. தீர்வுகள் உடனடியாக கிடைக்காது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். ஆனால் அரசாங்கம் தீர்வுகளுக்கான திட்டமிடல் மற்றும் அதற்கான உந்துதல்களை காட்ட வேண்டும். வடகிழக்கு பிரதேசங்களில் காணி உரிமை மற்றும் மேய்ச்சல் தரைகள் தொடர்பான பிரச்சினைகள் தொடர்ந்தும் நிலவுகின்றன. மயிலத்தமடு, மாதவனை போன்ற இடங்களில் மகாவலி அதிகார சபையின் கீழ் காணிகள் உள்ளன. 730 நாட்கள் கடந்தும் மேய்ச்சல் தரையை அறிவிக்காததால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். இதற்கான தீர்வுகள் இன்னும் வழங்கப்படவில்லை. அதேபோல் வனத்துறையின் கீழ் உள்ள காணிகளை விடுவிக்க வேண்டும் என்ற வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. 3 மாதங்கள் கடந்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் 2025ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலை முன்னிட்டு சட்ட மூலங்களை முன்மொழிகின்றனர். ஆனால் கடந்த ஆட்சி நாங்கள் செய்ய மாட்டோம் என்று நேரடியாக கூறியது. தற்போதைய அரசாங்கம் இனவாதத்தை மதிப்பதாக கூறி ஆனால் செயற்பாடுகளில் அதற்கேற்ப நடந்து கொள்ளவில்லை. இலங்கை கடற்பரப்பில் தீப்பற்றலுக்கு உள்ளான எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலினால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புகளுக்கான இழப்பீட்டை வழங்குவதற்கு அந்த கப்பல் நிறுவனம் மறுத்துள்ளது. 2021ஆம் ஆண்டு இலங்கை கடற்பரப்பில் பயணித்த போது சிங்கப்பூருக்கு சொந்தமான 2021ஆம் ஆண்டு இலங்கை கடற்பரப்பில் பயணித்த போது சிங்கப்பூருக்கு சொந்தமான எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீப்பற்றலுக்கு உள்ளானது. இதனால் நாட்டின் கடல் வளம் பாரிய அளவில் மாசடைந்ததுடன் கடல்வாழ் உயிரினங்களும் இறந்து கரையொதுங்கியிருந்தன. அத்துடன் கடல் வளமும் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதற்குரிய இழப்பீடாக 1 பில்லியன் அமெரிக்க டாலரை செலுத்த வேண்டும் என அந்த கப்பலின் நிறுவனமான எக்ஸ்பிரஸ் ஃபீடர்ஸ் நிறுவனத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. எனினும் அந்த இழப்பீட்டை செலுத்துவதற்கு குறித்த நிறுவனம் மறுப்பு வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற 2 மீனவர்கள் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கல்பிட்டி சின்ன குடியிருப்பு கலப்பு பகுதியிலிருந்து கடந்த 21ஆம் திகதி மாலை படகு ஒன்றில் குறித்த 2 மீனவர்களும் மீன்பிடிக்கச் சென்றுள்ளனர். எனினும் அவர்கள் இருவரும் வீடு திரும்பாமை காரணமாக வழங்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காணாமல் போன மீனவர்கள் கல்பிட்டி பகுதியை சேர்ந்த 27 மற்றும் 34 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. கல்பிட்டி போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் கடற்படை அதிகாரிகள் இணைந்து காணாமல் போன மீனவர்களை தேடும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர்.
பாராசிட்டமால் மாத்திரையை எடுக்காதீர்கள், எவ்வளவு முடியுமோ அதை தவிர்க்க வேண்டும், மிகுந்த அவசரம் என்றால் தால் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். கர்ப்பிணிகள் பாராசிட்டமாலை எடுத்துக்கொண்டால் குழந்தைகளுக்கு ஆட்டிசம் அல்லது அதிக கவன சிதறல் நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அவரது குற்றச்சாட்டை உலக சுகாதார மையம் மறுத்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள விளக்க அறிக்கையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் கூற்றில் எந்த உண்மையும் இல்லை என தெரிவித்துள்ளது. கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாப்பான சில மருந்துகளில் பாராசிட்டமால் முக்கியமானது. காய்ச்சல் மற்றும் வலி குறைக்க இது அவசியமாகும். உலகளவில் கர்ப்பிணி பெண்களில் சுமார் 50% பாராசிட்டமால் பயன்படுத்துவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. பல நாடுகளில் இது பல பேர்களில் விற்பனை செய்யப்படுகின்றன. காய்ச்சல் கர்ப்பிணி பெண்களுக்கும் கருவில் வளரும் குழந்தைக்கும் ஆபத்தானதாக இருக்கக்கூடும். அதனால் டாக்டர்கள் பாராசிட்டமாலை பாதுகாப்பான தேர்வாக கருதுகின்றனர். அகமதாபாத் சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் மத்திய பிரதேச மாநிலம் வழியாக வந்துள்ளது. அப்போது மங்காளி என்ற ரயில் நிலையத்தில் ஒருவர் அதில் ஏறியுள்ளார். ரயில் புறப்பட்டதும் அவர் மறைத்து வைத்திருந்த பாம்பை வெளியே எடுத்துள்ளார். இதனால் பயணிகள் பயத்தில் உறைந்துள்ளனர். பாம்பை காட்டி பயணிகளிடம் பணம் கேட்டுள்ளார். அவர்களும் பயந்து போய் பணம் கொடுத்துள்ளனர். இதனை ஒரு பயணி வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ வைரலாகிய அதே நேரத்தில் பயணிகளை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்ட அந்த நபர் மீது ரயில்வே கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலர் கருத்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக வீடியோ எடுத்த நபர் ரயில்வேவுக்கும் புகார் அளித்துள்ளார். கனடாவில் பாதுகாப்பற்ற முறையில் துப்பாக்கியை பயன்படுத்திய வழக்கில் காலிஸ்தான் அமைப்பின் தலைவர் இந்திரஜித் சிங் கோசல் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒன்டாரியோ மாகாணத்தில் பாதுகாப்பற்ற முறையில் துப்பாக்கியை பயன்படுத்தியது உள்ளிட்ட ஏராளமான குற்ற வழக்குகளின் கீழ் காலிஸ்தான் அமைப்பை சேர்ந்த இந்திரஜித் சிங் கோசலை கனடா காவல்துறையினர் செப்டம்பர் மாதம் 19ஆம் திகதி கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட கோசலுடன் குற்றம் சாட்டப்பட்ட டொரண்டோ நகரத்தை சேர்ந்த அர்மாங் சிங் மற்றும் ஜக்தீப் சிங் ஆகியோரும் ஒசாவா நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டனர்.
வரலாற்றில் இன்று.
1932 மாநில சட்டமன்றங்களில் தலித்துக்களுக்கு சிறப்பு இட ஒதுக்கீடு மகாத்மா காந்தி, அம்பேத்கர் ஆகியோர் ஒப்புதல் அளித்தனர். 1996 ஐக்கிய நாடுகள் சபையில் 71 நாடுகளின் பிரதிநிதிகள் முழுமையான அணுகுண்டு சோதனை தடை உடன்பாட்டில் கையெழுத்திட்டனர். 2014 மங்கள்யான் விண்கலம் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினால் வெற்றிகரமாக செவ்வாய் சுற்றுவட்டத்தில் செலுத்தப்பட்டது.
2015 சவுதி அரேபியாவில் ஹஜ் பயணத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 1100 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.